பிறந்த நாளை வச்சு நீங்க உங்களுடைய முந்தைய ஜென்மத்துல என்னவா இருந்திருக்கிறீங்க அப்படிங்கறத கூட கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல பல பிறப்புகளும் இறப்புகளும் நடந்துகிட்டே தான் இருக்கு. அந்த வகையில நம்மளுடைய பிறந்த நாளை வச்சு நம்மளுடைய கடந்த கால வாழ்க்கையில நாம என்னவா இருந்தோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா? அதனுடைய அடிப்படையில உங்களுடைய பிறந்த நாளை அடிப்படையா வச்சு நீங்க உங்களுடைய கடந்த காலத்துல என்னவா பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி இந்த பகுதியில நாம தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிறந்த தேதியினுடைய கூட்டுத்தொகை எண் 1 வந்துச்சு அப்படின்னா எண் கணித கணிப்புகள்ல எண் 1 இடம்பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா நீங்க உங்களுடைய ஆன்மாவை பட்டினி போட்டிருக்கிறதும் தெரிய வருமா? உங்களை தியாகம் செஞ்சு மற்றவங்களை மகிழ்விச்சிருப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு முழுமையை அனுபவிக்க அல்லது உணர ஒருபோதும் நீங்க அனுமதிக்கிறதே இல்லை. உங்களுடைய முன் ஜென்மத்துல சுயமரியாதை மற்றும் சுயமதிப்பு என்பது ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்திருக்குமா? உங்களுடைய பிறந்த தேதியினுடைய கூட்டுத்தொகை 2 இருந்துச்சு அப்படின்னா முன்ஜென்மத்துல பொருள் தேடி அலையக்கூடிய நிலையில நீங்க இருந்திருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் சம்பாதிக்கிறதுக்காக பயங்கரமா போராடி இருப்பீங்க. பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. என்ன நடந்திருந்தாலும் உங்களுடைய ஆன்மா பசியோட தான் இருந்திருக்கும். உங்களுடைய கூட்டுத்தொகை எண் 3 இருந்தது அப்படின்னா உங்களுடைய முன்ஜென்மத்துல அல்லது இந்த ஜென்மத்தின் ஆரம்ப நிலைகள்ல உங்களுக்கு நீங்க உண்மையா இருந்திருக்கிறீங்க அப்படின்னு உங்களாலேயே சொல்ல முடியாது. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை உங்களாலேயே சரியா வெளியே சொல்ல முடியாத நிலையில இருந்திருப்பீங்க. எப்பவுமே ஒரு அசௌகரிய மனநிலை, தடங்கள் ஏற்பட்டுருமா அப்படிங்கிற அச்சம், சுயமதிப்பு குறைபாடு, இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ல தான் இருந்திருப்பீங்க. உங்களுடைய கூட்டுத்தொகை எண் 4 இருந்துச்சு அப்படின்னா பாரம்பரியம், குடும்பம், வீடு அப்படின்னு வரும்போது ஒரு சந்தோஷம் இல்லாத சூழ்நிலை உங்களுடைய முன் ஜென்மத்துல இருந்திருக்கும். எண் கணிதம் மற்றும் முன்ஜென்ம நிலைகளை ஆராயும் போது 4ஆம் எண்ணை கொண்டவர்கள் அனாதையா கைவிடப்பட்டவர்களாக இருந்திருப்பாங்க. சின்ன சின்ன சந்தோஷங்களும் தடை செய்யப்பட்டதை நீங்க உணர்ந்திருப்பீங்க. எதுக்காக உங்களுடைய மனதைரியத்தை இழக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழலை நீங்க உங்க மனதுல உருவாக்கிக்கோங்க. உங்களுடைய கூட்டுத்தொகை எண் 5 இருந்தது அப்படின்னா முன்பு ஜென்மத்துல மற்றவங்க கிட்ட இருந்து நீங்க விரும்பியதை பெறுவதற்காக வழிகளை நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதாவது சூட்சமம் தெரிந்தவர்களா நீங்க இருப்பீங்க. இதனால நீங்க சுயநலவாதியாகவும் தேவைக்கேற்ற போது தேவைக்கேற்ற மாதிரி செயல்படக்கூடிய ஆளாகவும் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு வேண்டியதை செய்ய முடியாதவர்களை நீங்க மதிச்சிருக்கவே மாட்டீங்க. உங்களுடைய பிறந்த எண்ணினுடைய கூட்டுத்தொகை 6 இருந்துச்சு அப்படின்னா கடந்த காலத்துல உங்களுடைய ஆரோக்கியம் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்திருக்காது. வாழ்க்கை முழுவதும் உடல் நல குறைபாடு, மனநிலையில் மாற்றம், உணர்வு ரீதியான தொந்தரவு இது எல்லாமே இருந்திருக்கும். எதுலையுமே ஈடுபாடு இருக்காது. உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு உங்கள் மேல் அக்கறை செலுத்துவது கடினமா இருந்ததால நீங்க கைவிடப்பட்ட நிலையில இருந்திருப்பீங்க. நீங்க அன்புக்காக ஏங்கிய வண்ணமாவும் இருந்திருப்பீங்க. உங்களுடைய கூட்டுத்தொகை எண் 7 இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஒரு போட்டி மனநிலையில இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஜென்மம் தேவையே இல்லை. ஆனா இப்போ இந்த ஜென்மத்துல வாழ்வுல ஒன்றோடொன்று இணையும் தன்மையை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளணும். கருணை மற்றும் புரிதலை விதைக்கணும். மற்றவங்களை ஒன்றிணைக்கணும். உங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கை உயர்த்துவதை தவிர்க்கணும். இது எல்லாத்தையும் நீங்க செய்யணும். உங்களுடைய பிறந்த எண்ணுக்கான கூட்டுத்தொகை எண் 8 இருந்துச்சு அப்படின்னா உங்கள் எண் கணிப்பு அறிக்கையில இந்த எண் தோன்றும் போது கடந்த காலத்துல உங்கள் பொறுப்புகளை நீங்க தட்டி கழித்தீர்கள் அப்படிங்கிறத காட்டுது. இந்த நிலை உங்களுடைய முன் ஜென்மத்துல மட்டுமில்லாம இந்த ஜென்மத்தின் கடந்த காலத்திலும் கூட இருந்திருக்கலாம். உண்மை என்ன அப்படின்றத பாக்குறத நீங்க எண்ணி கூட பார்க்க விரும்பாத ஆளா இருப்பீங்க. அதையே நீங்க பார்க்கும் தன்மை உடையவராக இருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. உங்களுடைய கூட்டுத்தொகை எண் 9 இருக்கு அப்படின்னா உங்களுடைய முன்ஜென்மத்துல உங்களுக்கு நடந்த நல்லதை ஆராய்ந்து அறிவது மிகவும் கடினம். ஏன்னா உங்களை கீழே விழ செய்த விஷயங்கள் ஏராளமா இருக்கும். ஒருவேளை நீங்க ஒடுக்கப்பட்டவர்களாய் இருந்திருக்கலாம், அழுக்கால் சூழப்பட்டிருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா உலகம் முழுவதும் போர், மரணம், அநாகரிகம் நிறைந்த ஒரு காலகட்டத்துல நீங்க வாழ்ந்திருக்கலாம். உங்களுடைய எண் 11 இருக்கு அப்படின்னா எண் கணிதம் மற்றும் கடந்த காலம் பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய சோதனையில 11 மற்றும் 22 ஆகிய எண்கள் சிறப்பானவை. உங்களுடைய முன்ஜென்மத்துல மிகவும் வசதியா இருந்திருப்பீங்க. இது உங்களுக்கு மன நிறைவையும் கொடுத்திருக்கு. வெற்றியினுடைய உயரத்தையும் தோல்வியினுடைய ஆழத்தையும் நீங்க உணர்ந்திருக்கதே இல்லை. நீங்க மிகவும் அடக்கமா இருந்திருப்பீங்க, ஆனா மகிழ்ச்சியா இல்லை. உங்க ஆன்மாவினுடைய குரலை நீங்க கேட்கவே இல்லை. அந்த குரல் வளர்ந்து வளர்ந்து ஜென்மம் முழுவதும் தொடர்ந்து ஒரு வாய்ப்பிற்காக என்று அறியப்படாத ஒரு செயலில் இப்போது இறங்கும் நிலையில் இருக்கிறீங்க. சாதனையின் உண்மையான உணர்வை நீங்கள் பெறுவதற்கு உங்களுடைய வசதி மற்றும் தன்னிறைவை அடமானம் வைக்கவும் நீங்க ரெடியா இருப்பீங்க. உங்களுடைய கூட்டுத்தொகை எண் 22னா நீங்க எப்பவுமே திறமை இருக்கிறவங்களா இருந்திருக்கிறீங்க. ஆனா அதை பகிர்ந்ததே கிடையாது. ஒருவேளை அது உங்களால முடியாம கூட இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பெருமையை பறைசாற்றிக் கொள்ளக்கூடிய விருப்பம் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். உங்களுடைய தனித்தன்மையை கொண்டாடுவதற்கு பதிலாக அந்த தனித்தன்மைக்குள் உங்களை பொருத்தி கொண்டு நீங்க வாழ்ந்திருப்பீங்க. என்னதான் இருந்தாலும், அதாவது அந்த எண்ணின் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம வாழ்க்கையோ இல்லை இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையோ எப்படி இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை பாதையன் உங்கள் கடந்த கால வாழ்க்கை கணக்கீடு உங்கள் விதியை மற்றும் உங்கள் பாதையை தீர்மானிக்க உதவதான் செய்யுது. இதன் மூலமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் சீரா செலுத்த முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.